இணையதளத்தை கலக்க ஆரம்பித்த அனுரகுமார திசாநாயக்கவின் ஒற்றை புகைப்படம். பாதாள உலக குழுக்களின் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகள் மிக விரைவில் பெயர் விவரங்கள் அறிவிக்கப்படும். அரச தரப்பு எச்சரிக்கை. போதைப் பொருள் உள்ளே வருவதற்கு இந்த அரசாங்கம் தான் காரணம். ஆதாரத்துடன் நிரூபித்த நாமல் ராஜபக்ச. முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரச நிறுவனங்களுக்கு வழங்க தயாராகியுள்ளோம். அமைச்சர் நளிந்த ஜெயதிச அதிரடி. பாதாள உலகக்குழுவின் தலைவர் ஹரக் கட்டாவை கொலை செய்ய பெரும் சதி. கிளைமோருடன் சிக்கிய கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படும். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பின்னர் யாரும் ஜனாதிபதியாக இருக்க முடியாது. பிரதமர் ஆட்சியே இலங்கையில் இடம்பெறும். வெளியான அதிரடி கருத்து. கெசல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக் கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சக்தி வாய்ந்த பாதாள உலக ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கமாண்டோ சலிந்துவின் நண்பரான இராணுவ அதிகாரி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னலிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கமாண்டோ சலைந்து பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்து 2 கிளைமோர் குண்டுகளை கேட்டு துன்புறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னல் கமாண்டோ சலிந்துவிடம் 2 கிளைமோர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்ற விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக் கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்ததால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெசல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஹரக்கட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பேருந்து புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள சாலையில் ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்கச் செய்வதே பாதாள உலக கும்பலின் திட்டமாகவும் இருந்ததென போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பெரிய பேரிழப்பு தவிர்க்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கமாண்டோ சலிந்துவுக்கு ஆயுதங்களை விற்றதாக கூறப்படும் லெப்டினன்ட் கேர்னல் பேலியகொட குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தற்போது குற்றப்புலனாய்வு துறையில் விசாரிக்கப்பட்டு வருகின்ற போதே இந்த உண்மைகள் வெளிவந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இதுவரையில் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்களில் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake தற்போதைய காலகட்டங்களில் சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசுபொருளாக மாறியுள்ளார். இதற்கு காரணம் அவருடைய எளிமை மற்றும் நேர்மையும் இலங்கை மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இம்மாதத்தின் தொடக்கத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வடக்கிற்கு விஜயம் செய்ததுடன் பல்வேறு நலத்திட்டங்களையும் ஆரம்பித்து வைத்தார். வழக்கமாக நாட்டின் முன்னைய ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்தால் பெரும் ஆரவாரம் இருக்கும்.
மிக பெரும் பாதுகாப்பு இருக்கும். தங்குவதற்கு கூட மிக பெரும் விருந்தினர் விடுதிகள் ஏற்பாடு செய்யப்படும். அவர்கள் வந்து ராஜபோக வாழ்க்கைகளை அனுபவித்து செல்வார்கள். பாதுகாப்பு என எல்லாமே மிக தடபுடலாக செய்யப்படும். மரம் நடுகை என்றால் கூட அவர்கள் நடக்கும் பாதைகளுக்கு கம்பளம் விரித்து அலங்கரிக்கப்படும். ஆனால் மக்களின் ஜனாதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு Anura Kumara Dissanayake நல்லதொரு எடுத்துக்காட்டு என சமூக வலைத்தளங்களில் மக்கள் பகிர்ந்து வருகின்றார்கள். அவரது எளிமை இலங்கை மக்களை மிகவும் கவர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழில் தங்கியிருக்கையில் மிகவும் எளிமையாக அமர்ந்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உணவுண்ணும் புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் பதிவாகி மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பை பேணிய 80 அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை மாகந்துர மாதுஸ் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். எவ்வித விசாரணைகளையும் முன்னெடுக்காமல் பாதாள உலக குழுவின் தலைவரான மாதுஸ் கொலை செய்யப்பட்டார். மாதுசுக்கு நேர்ந்த கதி கெசல் பத்ர பத்மேவுக்கு நேராது என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மெத்தனிய பகுதியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களின் மூலப்பொருட்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்பு உண்டு. பெயர் விவரங்கள் வெளியானதன் பின்னர் கட்சிக்கும் அந்த நபருக்கும் தொடர்பில்லை என பொதுஜன பெரமுன அறிவிக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களில் பலர் நீதிமன்றத்தால் குற்றவாளியாக்கப்பட்டு இன்றும் சிறையில் உள்ளார்கள். அவர்களில் கட்சி உறுப்புரிமை நீக்கப்படவில்லை. ஆனால் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரின் கட்சி உரிமை மாத்திரம் நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம் மீது குற்றம் இல்லையாயின் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சம்பத் மனம்பரி தலைமறைவாகி உள்ளார் அல்லது தலைமறைவாக்கப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பாக கண்டறிய வேண்டும். பாதாள உலக குழுக்களின் பிரதான உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகின்ற நிலையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். இதிலே பெரும்பாலானவர்கள் அரசியல்வாதிகள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவரான மாகந்துர மதுசுக்கு நேர்ந்த கதி கெசல் பத்ர பத்மே கொமாண்டோ சலிந்துக்கு நேராது எனவும் விசாரணைகளில் வெளியாகும் பல விடயங்களை கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்காக நிறைவேற்றப்பட்டுள்ள சட்டத்தின் கீழ் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் பொருளாதார ரீதியில் நன்மை அளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்காக நிறைவேற்றப்பட்டுள்ள சட்டத்துக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். 1994ஆம் ஆண்டு அமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரை சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களிலேயே வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறானவர்கள்தான் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற முடியாது என குறிப்பிட்டு வருகின்றனர். ஆனால் அவர்கள் அனைவருக்கும் கொழும்பில் வீடுகள் உள்ளன.
அவர்கள் பரம்பரை பரம்பரையாக உத்தியோகபூர்வ இல்லங்களில் வாழ்வதற்கு அடிமையாகியுள்ளனர். இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கே மக்கள் எமக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றனர். எம்மால் நிறைவேற்றப்பட உள்ள இந்த பொதுச் சட்டத்தின் கீழ் தற்போதைய ஜனாதிபதிக்கான சிறப்புரிமைகளும் நீக்கப்பட்டுள்ளன. மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சட்ட நிறுவனம் ஒன்றின் ஊடாக குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு கால அவகாசம் கோரியிருக்கின்றார். சிலர் இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தாலும் பொருட்கள் ஒன்றும் ஒப்படைக்கப்படவில்லை. பெரும்பாலான அரச நிறுவனங்கள் பல மில்லியன் வாடகையை கட்டிடங்களுக்காக செலுத்திக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிறுவனங்களை இவற்றுக்கு மாற்ற முடியுமா என்பது குறித்து அவதானித்து வருகின்றோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா, போலீஸ் மா அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். போதைப் பொருள் விவகாரத்தையும் ராஜபக்சக்கள் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது என sri lanka பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக எமது கட்சியின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து அரசாங்கம் முறையற்ற வகையில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றது. அண்மையில் தெற்கு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருளில் பாரிய சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கமும் இதனை தனது அரசியலுக்காக பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரையும் தங்களையும் தாக்கி வருகின்றார்கள். இந்த கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்துதான் விடுவிக்கப்பட்டுள்ளது, வானத்திலிருந்து ஒன்றும் விழவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா அல்லது போலீஸ் மா அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கும் ராஜபக்சக்களுக்கும் தொடர்பு உண்டு என்று அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் குற்றம் சாட்டியது. ஆனால் இதுவரையில் எந்த ஆதாரத்தையும் அவர்கள் நிரூபிக்கவில்லை எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை, அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும் என பிரதியமைச்சர் சதுரங்க அபயசிங்க தெரிவித்துள்ளார். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் 5 வருடங்களுக்குள் நிறைவேற்றுவோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் உரிமை வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். 2029ஆம் ஆண்டுக்கு முன்பு புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் ஜனாதிபதியாக யாரும் இருக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டு செல்லும் போது எவ்வளவு சொத்து என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் போன்று நாங்கள் செயற்பட போவதில்லை. நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவே நாங்கள் செயற்படுகின்றோம் என்றும் நாங்கள் வெளிப்படை தன்மையுடன் செயற்படுவோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.